ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ shopping வீடியோ தான். என்னோடய Birthday க்கு வந்து நான் shopping போயிருந்தேன். ஸோ அதோட வீடியோஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஷாப்பிங்னா யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கெலாம் ஷாப்பிங்னா ரொம்ப பிடிக்கும். ஷாப்பிங்னு எழுதியிருந்தாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு ஷாப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் டி நகர் தான் போயிருந்தோம். So T Nagar street shopping பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால் வந்து ஜெயச்சந்திரன் போயிருந்தோம். ஸோ அங்கே ஆடி ஆஃபர் நிறையாவே போட்டிருந்தாங்க. பட் செம்ம ரஷ்ஷு, போகவே முடியலை. பில் கவுண்டிங்லாம் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. ஸோ அங்கே போய்ட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் எடுத்தேன். அங்கே வந்து ஒரு லெகின் எடுத்தால் டூ லெகின் ஃப்ரீ அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. கிட்ஸுக்கு நிறையா ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. நல்ல நல்ல கலெக்ஷனாக இருந்துச்சு. பட் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆகிடுவோம். பேண்ட்டு தனியாக, ஷால் தனியாக அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்குள்ளேயும் ஸோ டயர்ட். ஸோ அதை மாதிரி நான் பாப்பாவுக்கு போனதுமே எனக்கு ஒரு ச ஒரு ட்ரெஸ் வந்து செலக்ட் ஆகிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்தாக்களே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி வேறு. ஸோ பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டோம். அது வந்து ஆக்சுவலி வந்து அந்த ட்ரெஸ் நான் ஆல்ரெடி முன்னாடி எடுத்திருந்தப்போ தௌசண்ட்க்கு மேலே இருந்துச்சு. ஸோ அதே ட்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டூ ஃபிஃப்டிக்கே எடுத்துட்டோம். பரவாயில்ல, ஆஃபர் நல்லா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லெகின் வாங்கினா டூ லெகின் ஃப்ரீ. ஆக்சுவலி ஒரு லெகின் வந்து டூ நைன்டி எயிட் போட்டிருந்தாங்க. ஸோ ஒன்று எடுத்தோன்னா நீங்கள் வந்து ரெண்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் லெகின் ஒரு மூணு எடுத்துட்டோம். ட்ரெஸ்ஸு எடுத்தாச்சு. பட்டு பில் கவுண்டிங்கில் ஓ my God, அவ்வளோ கூட்டம். கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே நாங்கள் வெயிட் பண்ணோம். ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. ஏன்டா எடுத்தோம் அப்படிங்கிற அளவுக்கு செம்ம ரஷ்ஷாக இருந்தது. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஓகே பேங்கிள்ஸ், இயரிங்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாண்டியன் ஸ்டோர் போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தா அங்கே போயிட்டு பார்த்தா ரேட்டு அதிகமாக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீலாக இருந்தது. அதுக்கு ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கே பண்ணிடலாம் போல் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அங்கேயும் போயிட்டு பார்த்துட்டு பேங்கிள்ஸ் மட்டும் அங்கே எடுத்துக்கிட்டோம். ஸோ ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் வந்து இயரிங்ஸு மற்றதெல்லாம் எடுத்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு வந்தாச்சு.
தள்ளி விடுங்க. எவ்வளவு?
ஒன்று இருபது ரூபா.